எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை தவிர வேறு யாரையும் கனவிலும் நினைக்க மாட்டார்கள், கள்ள தொடர்பு பிரியும், கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார், பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்பார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ சமீப காலமாக நான் இந்த மாதிரி வீடியோ போடும் பொழுது, அம்மா எங்களுக்கு இன்னும் வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், நான் ஒன்று ஒன்று செய்கிறேன், நல்ல ரிஃப்ளெக்ட் எனக்கு வீட்டில் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு பிள்ளைங்க எனக்கு மெசேஜ் போடுறீங்க. இது ஆண்கள் செய்தாலும் பலனளிக்கும், பெண்கள் செய்தாலும் பலனளிக்கும், அம்மாக்கள் செய்தாலும் பலனளிக்கும், யாரை நினச்சி நீங்கள் இது செய்தாலும் பலன் அளிக்கும். ஏன்னா நம்ம மனசு முழுவதும் நம்ம பிள்ளைங்களை நினச்சி தான் இதை நம்ம கெட்டதுக்கு எதுக்குமே செய்ய போகிறதில்ல. அவங்க அழிஞ்சிடணும், இவங்க இப்படி ஆயிடணும் நினைக்கவே தேவையில்லைங்க. அவங்களே நம்ம மனசளவில் கஷ்டப்பட்டாலே போதுங்க, அதற்கான பலன் அவங்களே அனுபவிச்சிருவாங்க. இப்போது நான் அதுக்கு சிகப்பு நூல் வேணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கூட கொஞ்சம் குங்குமம் பன்னீர் கலந்து வச்சுருக்கேன். அதில் இந்த நூலை நினச்சி இதை ரெடி பண்ணுறதுக்காக இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டாலும் ஓகே, இல்லை உங்கள்கிட்ட பூ கட்டுற நூல் சிகப்பு நூல் இருக்குதுமானாலும் ஓகே. எனக்கு என்னென்னா, இது மங்களகரமாக நம்ம செய்ய போகிறோம், அதுக்கு நம்ம மஞ்சளும் குங்குமமும் பன்னீரும் கலந்தே செய்வோமே, அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருகட்டுமே, நம்மளுக்கு நல்லது நடக்கட்டுமே, நம்ம குடும்பம் நல்லா இருக்கட்டுமே. திருமணம் ஆகிடுச்சுன்னா ஒருவனுக்கு ஒருத்தி தாங்க, நம்ம கடைசி வரைக்கும் அதை நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு தாங்க வரணும். எந்த பிரச்சனையால் எதாலே கொஞ்சம் பிரிஞ்சால் கூட உடனே நம்ம சேர்ந்துடணும், ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடணும், இது நான் எனக்கு சேர்ந்துடணும், நாங்கள் குடும்பமாக சேர்ந்து வாழணும் தான் நம்ம நினைக்கணும். சரி, இது ஒரு பக்கம். இந்த கள்ள தொடர்புன்றாங்க இல்லைங்களா, அது ஒரு பக்கம். இது ஏன் இப்படி ஏற்படுத்துகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இது வந்து நம்ம இந்த பாசிட்டிவாக நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்ய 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 நம்ம பக்கம் நம்ம கணவர் திரும்பிடுவார், உங்களையே சுற்றி சுற்றி வருவார், மனைவி உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. இது நீங்கள் செய்யும் பொழுது இது எப்படி செய்யணும்னு ரொம்ப சுலபமான விஷயம். இது வந்து பிள்ளைகள், இப்போ அம்மாக்கள் சொல்லுவாங்க, அம்மா என் பிள்ளை கல்யாணம் ஆனதுலேருந்து அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கின்னு எனக்கு 100 ரூபாய் 500 ரூபா கூட கொடுக்கறது இல்லம்மான்றவங்களுக்கும் இது பொருந்தும். இல்லை நான் பிள்ளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், என் குழந்தை இப்போவே என் பேச்சை கேட்க மாட்றாமான்றதுக்கு இது பொருந்தும். என் கணவர் என் பேச்சை கேட்க மாட்றாருமான்றதுக்கும் இது பொருந்தும். மனைவி என் பேச்சை கேட்க மாட்றாங்கன்றமான்றதுக்கு இது பொருந்தும். இதுக்கு நான் பிரியாணி இலை எப்பவுமே அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணுப்பா. இந்த பிரியாணி இலைக்கே ஒரு அதீத சக்தி உண்டு. இது பிரியாணி இலைன்னு நீங்கள் எதை நினச்சி எழுதுறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். இப்போ நான் என்ன ஃபஸ்ட்டு எழுத போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யார் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களோ, அது உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சில பேருக்கு நல்ல ஒரு காதல் பிரிஞ்சிருக்கும், அவங்களா இருக்கலாம். சொந்த தாய்மாமனை கட்டிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களா இருக்கலாம். எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷனை உங்கள் லைஃப்பில் இது காட்ட ஆரம்பிக்கும். அந்த பிரிஞ்சி இலையில நம்ம இப்போ ஒரு விஷயம் எழுத போகிறோம், அதுதான் இதில் முக்கியமே. நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி எழுத தெரியல, அதனால உங்களுக்கு எழுதிட்டு நான் தெளிவாக உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி எழுதுங்க. ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை போதும். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, இதில் நான் யுவர் பார்ட்னர்னு எழுதியிருக்கேன். பார்ட்னர்னால் என்ன? அந்த பிள்ளைங்க பேராக இருக்கலாம். அந்த நீங்கள் இங்கிலீஷில் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, நான் தெரியாமல் இங்கிலீஷில் எழுதிட்டேன். யுவர் பார்ட்னர்னால் உங்கள் பிள்ளைங்க பேர், கணவர் பேர், மனைவி பேர், யார் பேர் வேணாலும் ஒருத்தர் பேர் இருக்கணும். அதில் நம்பர் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 986 11 5, 986 11 5. அந்த நம்பர் வந்து திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இது ஒரு மாதிரியான ஏஞ்சல் எண், கூட்டு எண். இது கூட்டும் பொழுது அந்த குடும்பத்தை பிரிக்கிறாங்க பாருங்கள், அவங்கள நம்மளை விட்டு எட்ட விலகி ஓடிடுவாங்கங்க. அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்லை வேறு ஏதாவது ஒரு இப்போ வழி வரும். அவங்க எங்கேயாவது நம்மளை கண்காணாத திசைக்கு போயிட்டு நம்ம குடும்பத்துக்குள்ளே அவங்க பூரவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு நம்பர், இன்னொரு இதில் என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர், அதில் உங்கள் பெயரை எழுதிட்டு 330 330 330 330 உங்களுடைய நேம் எழுதிட்டு 330330. இப்போ இதை ரெண்டுத்தையும் நான் இப்போ காட்டுறேன் இல்லைங்களா வீடியோவில், அந்த மாதிரி வைக்கணும். இது நீங்கள் எப்போம்மா செய்யலாம்? நான் சாயங்கால நேரத்தில் செஞ்சு இரவு நேரத்தில் செய்யலாம். ஒரு 7 மணி 8 மணிக்கு செய்யும் போது நல்ல ஒரு அபிவிருத்தி காமிக்குங்க. இது அபிவிருத்தின்னா என்ன? நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும். என் கணவர் என் பேச்சை கேட்பார், என் கணவர் என் சொல் பேச்சை கேட்பார், என்னோட பிள்ளை என்கிட்ட என்னை வந்து மதிக்கணும், என்னை வந்து அன்போடு பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கள்ளத்தொடர்பில் இருக்கிறவங்க கூட இருக்கட்டும், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எழுதி சேர்த்து வைக்கும் பொழுது மன்ன முருக அர்த்தநாரீஸ்வரரை வணங்குங்க. அது கூட ஒரு வசம்பு வைங்க. வசம்பு வந்து எப்பேற்பட்டவங்களையும் வசியம் செய்யும். வசம்பு என்பது எந்த ஒரு நம்ம சொல்கிறோம் இல்லை, பணத்தையே எங்கேயோ இருக்கிற பணம் காசையே இழுத்து கொண்டு வரும் பொழுது நம்மக்கிட்டே இருக்கிற கணவரை நம்மக்கிட்ட கொண்டு வராதா? நம்மக்கிட்டே இருக்கிற நம்ம பிள்ளையை நம்மக்கிட்ட கொண்டு வராதா? நம்மக்கிட்டே இருக்கிற மனைவியை நம்மகிட்ட கொண்டு வராதா? அந்யோன்யம் பெருகும். இப்போ இந்த செகப்பு நூலால் நம்ம மாங்கல்யத்துக்கெலாம் இப்படி தாங்க ரெடி பண்ணுவாங்க. மாங்கல்யம் வெறும் மஞ்சளில் செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் குங்குமமும் அதில் கலப்பாங்க. அந்த மாதிரி இந்த கயிறில் 3 முடிச்சு முடிஞ்ச அளவுக்கு அந்த நீங்கள் மாங்கல்யம் எப்படி கட்டும் போது ஒரு மன மனசை வேண்டிக்கிண்டு என்னுடைய இந்த திருமண வாழ்வு நல்லா சிறக்கணும்னு நம்ம எப்படி வேண்டிக்கிறோமோ அந்த மாதிரி இந்த 3 முடிச்சை நீங்கள் அழகாக போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு விஷயம் செய்யணும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக பாருங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிற விஷயம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கணவரை ஒருத்தவங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கணவரை பிரித்து கூட்டு போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அந்த குடும்பத்தை இந்த தாது கலங்க விட்டு அந்த குடும்பம், அந்த பொண்ணு ஒரு ராத்திரியாவது தூங்குவாளா? யோசிச்சு பாருங்க. தேவையில்லை நமக்கு. அடுத்தவங்களுடைய கணவர் நமக்கு தேவையே இல்லை. அடுத்தவங்களோட மனைவி நமக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கான வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதனால் ஒரு குடும்பத்துக்குள்ளே புகுந்து அந்த குடும்பத்தை பிரித்து அவங்க அம்மா கிட்ட பேச விடாமல் பண்ணி அந்த ஒரு மாதிரிலாம் வேணும்னே செய்கிறவங்க இருக்கிறாங்க இங்கே உலகத்தில். நான் கூட ரொம்ப நாளாக இல்லை நம்மள மாதிரி தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு கலகம் பண்ணி பிரிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து 1க்கு 100 பொய் சொல்லுவாங்க. அந்த பொய்யாகப்பட்டது அவங்களுக்கு போஜனம் கிடைக்காமல் போகும் என்பதை மறந்து விடுகிறார்கள். அந்த பொய் சொல்லி அந்த குடும்பத்தை பிரிக்கணும், அந்த கணவன் மனைவி பிரிச்சிடணும் அப்படின்னு நினச்சி பொய் பேசுகிறவங்களுக்கு போஜனம் கிடைக்காது. சாப்பாடு சாப்பிட்ற நிலமை அவங்களுக்கு தள்ளி போகும். ஒருவரை பற்றி ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிறது 100 பொய்யை சொல்கிறது. அதுக்கு மேலே 100 பொய்யை சொன்னோடனே கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு தான் நம்புவாங்களே தவிர அதற்கு மேலே பச்சரிசியை போட்டுடணும். பச்சரிசி என்ன பண்ணும்? மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. நம்ம எப்படி அச்சதை தூவி நம்மளுக்கு மணமகளை வாழ்த்துறாங்களோ அந்த மாதிரி இந்த விஷயம். இதை பச்சரிசியை நீங்கள் போட்டுட்டு இது எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படுக்கிற அறையில் நீங்கள் வைக்கணும். உங்கள் கணவரும் நீங்களும் படுக்கிற அறையில், இல்லை உங்களுடைய இப்போ அம்மா சொல்கிற அம்மா இருக்கிறாங்க பிள்ளைக்காக செய்கிறாங்கன்னா அந்த நம்ம ரூம்லேயே வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அந்த வார்த்தை எண்ணம் போல் வாழ்க்கைன்றாங்க இல்லைங்களா, அந்த திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. இதை நீங்கள் கட்டி நீங்கள் மண் எதுவும் செய்ய வேணாம். அப்படியே அந்த காற்று, அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன், காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடிடணும். இந்த பிரிஞ்சி இலையில நீங்கள் எழுத்தை எழுதி பேரை எழுதி அதுக்கு கீழே அந்த நம்பரை எழுதி, இந்த ஏஞ்சல் நம்பர்லாம் நம்ம குடும்பத்தை யார் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள அடித்து விரட்டும், நல்லதே நடக்கும்.